அழகிய ஒரு சூரா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சூரா தான் இன்றைய தினம் ஓதப்பட்டது. இந்த சூறாவினுடைய ஆரம்பத்திலேயே அல்லாஹு தஆலா கனவினுடைய ஒரு விஷயத்தை கொண்டு, கனவை சொல்லக்கூடிய ஒரு ஆற்றலை கொண்டு அல்லாஹு தஆலா ஒரு முன்னுரையாக ஆரம்பம் செய்கின்றான். இந்த சூறாவை அல்லாஹு தஆலா சொல்லும்போது அஹ்சனுல் கசஸ், இது ஒரு அழகிய சரிதை, அழகிய வரலாறு என்று கூட அல்லாஹு தஆலா சொல்லி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூறா தான் இன்றைய தினம் ஓதப்பட்டது. ஒரு சிறிய குழந்தை தன்னுடைய தந்தையிடத்திலே வந்து பேசுமாறு இந்த சூறாவினுடைய துவக்கத்திலே அல்லாஹு தஆலா ஆரம்பிக்கின்றான். ஒரு சின்ன பிள்ளை தன்னுடைய தந்தையிடத்திலே, பாப்புவிடத்திலே வந்து சொல்கிறது, இன்னி ரஐத்து அஹத அஷர கௌகபா, நான் பதினோரு நட்சத்திரங்களை பார்க்கின்றேன். என்னுடைய கனவிலே நான் தூங்கும் பொழுது நான் கனவுல பதினோரு நட்சத்திரங்களை பார்த்தேன். வஷம்சு வல் கமர், சூரியனை பார்த்தேன், சந்திரனை பார்த்தேன். ரஐத்துஹும் லி சாஜிதீன், அவைகள் அனைத்தும் எனக்கு சஜிதா செய்யக்கூடிய நிலையிலே அவைகளை நான் கனவிலே பார்த்தேன் என்று ஒரு பிள்ளை, ஒரு சின்ன குழந்தை தன்னுடைய தந்தையிடத்திலே, பாப்புவிடத்திலே வந்து சொல்லக்கூடியதாக இந்த கதையை அல்லாஹு தஆலா இந்த சூறாவை ஆரம்பிக்கிறான். அந்த குழந்தை சொன்னவுடன் அதை கேட்டுக்கொண்டிருந்த அவருடைய தந்தை சொல்கிறார்கள், லா தக்சுஸ் பிருயாக்க, இந்த கதையை, இந்த கனவை வேறு யாரிடத்திலும் நீ சொல்ல வேண்டாம். குறிப்பாக உன்னுடைய சகோதரர்களிடத்திலே, அண்ணன்களிடத்திலே, தம்பிகளிடத்திலே, யாரிடத்திலும் இந்த கதையை பற்றி, இந்த கனவை பற்றி நீ எடுத்துரைக்க வேண்டாம், சொல்ல வேண்டாம். ஷைத்தான் அவர்களை வழிகெடுத்து விடக்கூடும் என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சூரா. யூசுப் அலைஹி வஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்தான் கனவை பார்த்ததாக தன் தந்தை யாக்கூப் அலைஹி வஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்திலே வந்து சொல்கிறார்கள். யாக்கூப் நபி தான் இந்த கனவை யாரிடத்திலும் சொல்லாதே என்று அந்த மகனை தடுத்ததாக இந்த சூறாவிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். பொதுவாக கனவை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மறுநாள் உடனே அதை யார்ட்டையா சொன்னாதான் நமக்கு அடுத்த நாள் தூக்கம் வரும். கனவை பார்த்த உடனே அடுத்த நாள் நமக்கு தூக்கம் வரணும்னு சொன்னா முதல் நாள் யார்ட்டையாவது பா-, க-, பார்த்த கனவை யார்ட்டையாவது சொல்லிடணும். எனக்கு நேற்று என்ன மாதிரி கனவு வந்துச்சு தெரியுமா, நான் எவ்வளவு கெட்ட கனவெல்லாம் பார்த்தேன் தெரியுமா அப்படிங்கிற ஒரு இயல்பு மனிதர்களிடத்திலே இருக்கும். ஆனால் அல்லாஹு தஆலாவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகிறார்கள், நீங்கள் ஏதேனும் கனவை பார்த்தால் நல்ல கனவாக இருந்தாலும் சரி, கெட்ட கனவாக இருந்தாலும் சரி, அதை யாரிடத்திலும் நீங்கள் சொல்ல வேண்டாம்.
யாரிடத்திலும் நீங்கள் அதை சொல்ல வேண்டாம். நல்ல கனவை பார்த்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை சொல்ல வேண்டும். கெட்ட கனவை நீங்கள் கண்டால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று மூன்று தடவை நீங்கள் ஓத வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நல்ல கனவு என்பது அல்லாஹ்விடத்திலே இருந்து வருவதாகவும், கெட்ட கனவு என்பது ஷைத்தானுடைய புறத்திலே இருந்து வருவதாகவும் திருக்குரானும் ஹதீஸும் நமக்கு வழிகாட்டுதல் தருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. கெட்ட கனவை கண்டால் நாம் என்ன செய்ய வேண்டும்? எந்த புறமாக நாம் படுத்திருந்தோமோ அந்த புறத்திலே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று மூன்று முறை சொல்லிவிட்டு மூன்று முறை அந்த க கலிமாவை அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற வார்த்தையை சொல்லிவிட்டு மறுபுறமாக நாம் திருப்பி படுத்துக்கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதுபோன்று சகாபாக்களும் எத்தனையோ கனவுகளை நபிகள் நாயகத்திடத்திலே வந்து சொல்லியிருக்கிறார்கள். கனவுக்குரிய விளக்கத்தை அல்லாஹ் மட்டுமே அறிந்தவன். அல்லாஹ் மட்டுமே கனவுக்குரிய விளக்கத்தை அறிந்தவன், வேறு யாருக்கும் அது தெரியாது. ஆனால் சில நபிமார்களுக்கு அல்லாஹு தஆலா அந்த விளக்கத்தை கற்றுக் கொடுத்திருந்தான். அப்படி கற்றுக் கொடுத்திருந்த ஒரு நபிதான் யூசுப் அலைஹி வஸலாத்து வஸலாம். அவருடைய வாழ்வே கனவின் மூலமாக ஆரம்பிக்கிறது. கனவின் மூலமாக ஆரம்பித்தவருடைய வாழ்வு இறுதி வரை கனவாகவே செல்கிறது. இறுதி வரை கனவாகவே செல்கிறது. நிறைய கனவுகளுக்கு விளக்கம் சொல்லி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தையும் திருக்குரான் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அவர்களோடு ரெண்டு சிறைவாசிகள் தங்கியிருக்கிறாங்க. யார் கூட? யூசுப் அலைஹி வஸலாத்து வஸலாம். அவருடைய வாழ்வு ஆரம்பத்திலிருந்தே பல இடங்கள்ல திசை மாறி ஒரு கட்டத்துல சிறையில் அவங்க வசிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அந்த சிறையில இருக்கும்போது ரெண்டு சிறைவாசிகள் அவங்க ரூம்ல ஒன்னா தங்கியிருக்கிறாங்க. அந்த சிறையினுடைய அறையில அந்த யூசுப் நபியோடு ரெண்டு சிறைவாசிகளும் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேரும் மறுநாள் ஒரு நாள் காலையில எழுந்திருச்சு, நாங்க ரெண்டு பேரும் ஒரு வித்தியாசமான கனவை பார்த்தோம். நாங்க ரெண்டு பேரும் ஒரு வித்தியாசமான கனவை பார்த்தோம். இந்த கனவிற்குரிய விளக்கம் என்னவென்று எங்களுக்கு தெரியவில்லை, நீங்கள் சொல்லுங்கள் தெரிந்தால் என்று யூசுப் நபி இடத்துல அந்த சிறை தோழர்கள் கேட்ட உடனே, என்ன கனவுப்பா, அப்படி என்ன வித்தியாசமான கனவை பார்த்துட்டீங்க சொல்லுங்கள் என்ன உடனே ஒரு நபர் சொல்கிறார், என் தலையிலே ரொட்டி துண்டு வைக்கப்பட்டிருக்கிறது. நான் ஒரு இடத்துல நிக்கிறேன், என் தலையிலே ரொட்டி துண்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரொட்டி துண்டை காக்ககள், காக்கா, பறவை, பட்சிகள், கழுகு போன்ற பறவை இனங்கள் எல்லாம் அதை கொத்தி கொத்தி தின்று கொண்டே இருக்கிறது. அந்த ரொட்டி துண்டை அதை சாப்பிட்டு கொண்டே இருக்கிறது. என் தலையிலிருந்து ரத்தம் வடிவது போன்று இருக்கிறது. என் தலையில் ரொட்டி வைத்து அதை பறவைகள் சாப்பிடுவதை நான் கனவிலே பார்த்தேன். இது ஒண்ணு. இன்னொரு தோழர்கிட்ட கேட்கிறாங்க, நீ என்னப்பா கனவு பார்த்த?
உனக்கு என்ன, நீ ஏதோ ஆச்சரியமான கனவுன்னு சொன்னீங்க, உன்னுடைய கனவிலே வந்தது என்ன? நான் சொல்வது கதை அல்ல, இன்றைய தினம் ஓதப்பட்ட திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய சூரா யூசுஃபிலே வசனங்கள். இது குரானிலே அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஆயத்துகள், இது ஹதீஸு கூட அல்ல. இன்றைய தினம் ஓதப்பட்ட இந்த சூறாவை, சூரா யூசுஃபை நீங்கள் திறந்து பார்த்தால் இந்த கனவை அப்படியே இந்த ரெண்டு பேரும் யூசுப் நபிட்ட போய் பேசுவதாக, அதற்கு யூசுப் நபி விளக்கம் சொல்வதாக அல்லாஹு தஆலா அப்படியே இந்த சூறாவிலே சொல்லி காட்டுகின்றான். ரெண்டாவது ஆள்கிட்ட கேட்கிறாங்க, நீ என்ன கனவு பார்த்த, நீ என்ன கனவை கண்டாய்? உடனே ரெண்டாவது நபர் சொல்லுகிறார், என் கைகள்ல பழமா இருக்குது. என்ன இருக்குது? என் கையில நிறைய பல வஸ்துக்கள், கனி இருக்குது, நிறைய ஃப்ரூட்ஸ் வச்சிருக்கேன், இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஜூஸ் போட்டுக்கிட்டே இருக்கேன், அந்த ஜூஸை ஒரு ஆளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். என்னப்பா இது, இது ஒரு இது ஒரு ஆச்சரியமான அற்புதமான கனவா அப்படின்னு கேட்டுட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, முதல் நபர், உன்னை சொல்றதுக்கே எனக்கு பயமா இருக்கு, இருந்தாலும் இந்த கனவுக்கு நான் விளக்கத்தை சொல்லித்தான் ஆகணும், உனக்கு மரணம் வரப்போகிறது, நீ மனசை தேத்திக்கொள், உனக்கு என்ன வரப்போகிறது? மரணம் வரப்போகிறது. இந்த சிறையிலே இருந்து நீ விடுதலையானதுக்கு பிறகு உனக்கு தூக்கு தண்டனை அளிக்கப்பட்டு மன்னரால் நீ மரண தண்டனை விதிக்கப்பட்டு உன்னுடைய மௌத்தை நீ விரைவிலே சந்திப்பாய். யார் சொல்றாங்க? அந்த நபருடைய கனவுக்கு விளக்கம் இதுதான். ரெண்டாவது நபருக்கு கேட்கிறாங்க, அப்ப எனக்கு என்ன ஆக போகுது, நான் ஃப்ரூட்லாம் வச்சிருந்தேனே, ஜூஸ்லாம் போட்டு கொடுத்தேனே, நீ சிறையிலே இருந்து விடுதலையானதற்கு பிறகு மன்னருடைய நேசத்திற்குரிய சீடராக ஆகிவிடுவாய், மன்னருக்கு பக்கத்திலேயே உன்னை கொண்டு போய் வச்சுக்குவாரு, நீ இப்போ பழங்களை மன்னருக்கு ஜூஸ் போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்ப, அந்த வேலைக்கு மன்னர் உன்னை அப்பாயின்மெண்ட் பண்ணிடுவாரு, நீ மன்னருக்கு சீடனாக மன்னருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு போஸ்டிங் உனக்கு கிடைச்சிடும், உனக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை, உன் கனவு நல்ல கனவு, உன் கனவு கெட்ட கனவு என்று நல்ல கனவையும் கெட்ட கனவும் எப்படி வரும், அதற்கான விளக்கத்தை யூசுப் அலைஹி வஸலாத்து வஸலாம் எப்படி சொன்னார்கள் என்பதை பற்றி திருக்குரானிலே சொல்லி காட்டப்பட்டது. அதே மாதிரியே இந்த கனவினுடைய விளக்கம் நிதர்சனமாக அவருடைய வாழ்விலே பார்த்தார்கள். அவங்க ஜெயிலில் இருக்கிறாங்க, சிறையில் இருக்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் விடுதலை அளிக்கப்பட்டு விட்டது. ஒரு ஆள் அதே மாதிரியே மௌத்தாகிறார், மரண தண்டனை தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு அவர் மௌத்தாகிறார். இன்னொரு ஆள் அதே மாதிரி மன்னருக்கு பக்கத்தில் இருக்கார். அப்பவே யூசுப் நபி சொல்றாங்களா, யார்கிட்ட? அந்த ரெண்டாவது கனவு பார்த்தாரா இல்லையா, மன்னருக்கு பக்கத்துல அவரு ரிலீஸ் ஆகி போகும்போது அவர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி விடுறாங்க, நான் சொன்ன மாதிரி நீ எங்க போயிருவ, மன்னருக்கு பக்கத்துல போயிருவ, அப்படி ஏதாச்சும் உனக்கு மன்னருக்கு பக்கத்துல வேலை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா மன்னர்கிட்ட யூசுப்னு ஒரு ஆள் ஜெயில இருக்கிறாரு அப்படின்னு ஞாபகப்படுத்து. யாரை போய் சொல்லு, யூசுப்னு ஒரு ஆளு ஜெயில இருக்கிறாரு அப்படிங்கிறத நீ மன்னர்கிட்ட போய் சொல்லிரு. அவன் என்னைய பத்தி அவ கொஞ்சம் மன்னரு மறந்துட்டாரா இல்லையான்னு தெரியல, நான் ரொம்ப நாளா இங்க இருக்கிறேன், ஜெயிலே இருக்கிறேன்ப்பா அப்படிங்கிற விஷயத்த போய் சொல்லிருன்னு சொன்ன உடனே இவர் மறந்துட்டாரு.
மன்னர்கிட்ட போய் சொல்லுன்னு சொன்ன செய்திய யூசுப் நபி சொல்லிவிட்ட அந்த செய்தியை அவர் மறந்துட்டார். ரொம்ப நாள் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. ரொம்ப வருஷமா யூசுப் நபி ஜெயிலே இருக்கிறாங்க. மன்னர் ஒரு கனவு பார்க்கிறார். யாரு கனவு காணுகிறார்? மன்னர் ஒரு கனவு, மன்னருக்கு ஒரு கனவு வருகிறது. அவர் கண்ட கனவு என்னவென்று சொன்னால், ஏழு நல்ல செழித்த ப காளை மாடுகளை பார்க்கிறார். நல்ல க மாடு. அந்த மாடு எப்படி இருக்குன்னு பார்த்தா அது என்ன பெரிய நல்ல பயங்கரமா நல்ல ஆஜானுபானுவான பெரிய பெரிய மாடுகளை பார்க்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மாடுகள்லாம் அப்படியே மெலிந்து விடுகிறது. ஏழு மாடுகள் நல்ல மாடுகளை பார்த்தாரா இல்லையா? கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே கனவு ரிவேஸ்ல மாறுகிறது. எப்படி மாறுதுன்னு சொன்னா அந்த மாடுகள் எல்லாம் மெலிந்த மாடுகளாக இருக்கிறது. ஏழு நல்ல மாடுகளை பார்க்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து கனவு எப்படி வருகிறது? ஏழு மெலிந்த மாடுகள், அதனுடைய எலும்பும் தோலுமாக இருக்கக்கூடிய, ரொம்ப நாளா சாப்பிடாட்டா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு ஏழு மாடுகளை பார்க்கிறார். அதுக்கப்புறம் ஏழு நெல்மணி கதிர்கள் கதிர்களை பார்க்கிறார். நல்லா வளர்ந்துருக்கு. இந்த வயல்ல நெல் வளர்ந்து அறுவடைக்கு தயாரான அந்த கதிர்கள் எல்லாம் எப்படி இருக்கும், அந்த கதிர்களை பார்க்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து கனவு எப்படி வருகிறது? அந்த கதிர்கள் எல்லாம் காய்ந்து போய் அழிந்து போய் வயல்ல இருந்தா அது எப்படி இருக்குமோ அம்ப அப்படி ஒரு கனவை பார்க்கிறார். இப்படி ரெண்டு வித்தியாசமான கனவு. ஒண்ணு நல்ல மாதிரி இருக்கக்கூடிய கனவு, இன்னொன்னு நல்லா இல்லாத மாதிரி இருக்கக்கூடிய கனவு. இதுக்கு விளக்கம் தெரியாம நாடு முழுவதும் உள்ள மந்திரவாதிகளை, விளக்கம் சொல்லக்கூடிய மகான்களை, நல்ல அடியார்களை எல்லாம் கூப்பிட்டு மன்னர் விசாரித்து கொண்டே இருக்கிறார். யாருமே அவங்களுக்கு அந்த கனவுக்கு விளக்கம் சொன்ன மாதிரியே தெரியல. இல்ல மன்னர் வந்து அந்த விளக்கத்தை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. யாரு சொல்றதோ அதுக்கு சரியான விளக்கம் மாதிரி மன்னருக்கு தெரியவே இல்லை. இப்போ அவர் மன்னர் புலம்பிக் கொண்டே இருக்கிறார். என்ன கனவு, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு அவருக்கு தெரியாமையே அவர் தன் மனதிற்குள் புலம்பிக் கொண்டே இருக்கிறார். இந்த புலம்பலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜூஸ் கொடுக்க கொடுத்துட்டு இருக்காரா இல்லையா, அவர் கேட்கிறார், என்ன மன்னர் அவர்களே ரொம்ப டென்ஷனா இருக்கிற மாதிரி இருக்க, ரொம்ப எதையோ யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்க, என்ன? நான் ஒரு கனவு பார்த்தேன்ப்பா, அந்த கனவுக்கு எனக்கு சரியான விளக்கம் தெரியலன்னு இப்பதான் யூசுப் நபியை பத்தி அவருக்கு என்ன ஞாபகத்துக்கு வருது. அந்த ஜூஸ் போட்டு கொடுக்கக்கூடியவருக்கு யூசுப்னு ஒரு ஆள் இருந்தாரு, அவரு நம்முடைய கனவுக்கு விளக்கம் சொல்ல போய் தான் நம்ம இந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு உடனே மன்னர் இடத்திலே இப்பொழுது அவரை பற்றி ஞாபகம் ஊட்டுகிறார். நான் ஒரு நபரை சொல்கிறேன், அவர் விளக்கம் சொன்னால் அந்த விளக்கம் சரியாக இருக்கும். அவர்தான் யூசுப், சிறையிலே உங்களால் அடைக்கப்பட்டு சிறை கொட்டகையிலே இருக்கிறாரே, அவரை அழைத்து வர சொல்லுங்கள், அவரிடத்திலே நீங்கள் இந்த கனவை சொல்லுங்கள், அவர் விளக்கம் சொன்னால் சரியாக இருக்கும் என்று யூசுப் நபியை பற்றி சொன்ன உடனே அவர் அழைத்து விடப்படுகிறார்கள். யூசுப் நபி மன்னருக்கு முன்னால் நிற்கிறார். மன்னர் இந்த கனவை சொல்கிறார். சொன்ன உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஏழு ஆண்டுகள் உங்கள் அரசவை, உங்கள் ராஜ்யம், நீங்கள் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நாடு நன்றாக இருக்கும், நல்ல வளமாக இருக்கும், செல்வ செழிப்போடு இருக்கும். இந்த செல்வ செழிப்புக்கு பிறகு ஏழு ஆண்டுக்கு பிறகு உலகத்தையே பஞ்சம் தலைவிரித்து ஆடப்போகிறது, உலகத்துக்கே பஞ்சம் ஏற்பட போகிறது. ஏழு வருஷம் தான் டைம் இருக்கு. இந்த ஏழு வருஷத்துக்கு பிறகு உலகத்துக்கு என்ன வரப்போகுது? பஞ்சம் வரப்போகுது அப்படிங்கிறது தான் உங்க கனவு தெளிவுபடுத்துகிறது. நான் சொல்வது உண்மை என்றால் நீங்கள் நம்புங்கள் என்று சொன்ன உடனே மன்னருக்கு நம்புவதா நம்ப முடியலையான்னு தெரியல. சரி, அப்ப இனிமேல் உனக்கு பொறுப்பை நான் உன் கையில கொடுத்துட்றேன், இனிமேல் பினான்ஸ் மினிஸ்டர் யார் தான் இந்த நாட்டுக்கு, மிஸ்ர் தேசத்துக்கு, அவங்க வாழ்ந்த நாடு மிஸ்ர் தேசம், ஈஜிப்டுங்கிற அந்த நாட்டிலே தான் அவர் மன்னராக இருக்கிறார். அந்த ஈஜிப்ட் தேசத்திற்கு இனிமேல் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் யார் தான்? யூசுப் தான். நீ இனிமேல் நிதி அமைச்சராக இருந்து கொள், இந்த ஏழு வருஷம் உன் கையில பொறுப்பை கொடுத்துட்றேன். அதுக்கு அடுத்து ஒரு ஏழு வருஷம் பஞ்சம் வரும்னு சொன்னியா இல்லையா? உண்மையிலேயே பஞ்சம் வந்துச்சுன்னா நம்ம நாட்டுல மட்டும் பஞ்சம் வரவே கூடாது. எல்லா இடத்துக்கும் பஞ்சம் வரலாம், ஆனா நீ சொன்னது உண்மையா இருந்தால் ஏழு ஆண்டுக்கு பிறகு நம்ம ஊருக்கு மட்டும் என்ன வரக்கூடாது, அந்த பஞ்சம் வராம பாத்துக்கக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? உன் கையில கொடுத்துட்டேன்னு அந்த மன்னர் எல்லா பொறுப்பையும் தூக்கி யூசுப் நபி கையில கொடுத்துட்டாரு. அதே போன்று ஏழு வருஷத்துக்கு பிறகு பஞ்சம் வந்தது. ஏழு ஆண்டுக்கு பிறகு பஞ்சம் வந்தது. அந்த பஞ்சத்தை சமாளிப்பதற்காகத்தான் யூசுப் அலைஹி வஸலாத்து வஸலாம் ஈஜிப்திலே மிகப்பெரிய கஜானாவை உருவாக்கினார்கள். ஏழு ஆண்டுல செல்வ செழிப்பையெல்லாம் சேர்த்து வைத்தார்கள். அதற்கு பிறகு ரேஷன் என்ற ஒரு முறையை உருவாக்கினார்கள். இன்னைக்கு ரேஷன் கடை இருக்கா இல்லையா? இந்த ரேஷன் கடைகளை இந்த சொசைட்டின்னு சொல்றாங்களா இல்லையா, நமக்கு கார்டு கொடுத்து அந்த கார்டு வச்சு அரிசி, ஜீனி, பருப்பு, இந்த பொங்கல் தொகுப்பு ஆயிரம் ரூபா அல்லது ஐயாயிரம் ரூபா தாங்கன்னு கேட்கிறோமா இல்லையா? இந்த மாதிரி ஒரு முறையை யூசுப் நபி தான் உருவாக்குறாங்க. முதல் முதல்ல அந்த காலகட்டத்தில் யூசுப் நபி தான் இந்த சிஸ்டத்தையே கொண்டு வராங்க. இந்த ஏழு வருஷம் நல்லா இருந்ததல்ல, அப்ப செல்வத்தை எல்லாம் சேர்த்து வைத்துக் கொண்டார்கள். பஞ்சம் வரும்போதுன்னு இவங்களுக்கு தான் தெரியுமா, முன்னாடியே கனவுக்கு விளக்கத்தை பார்த்துட்டாங்களே. அந்த ஏழு வருஷமும் ரேஷன் முறையை உலகத்திற்கே அறிமுகப்படுத்தி எல்லாத்துக்கும் ரேஷன் பொருட்களை தான் வச்சிருந்த சேர்த்து வச்சிருந்த செல்வத்திலே இருந்து யூசுப் அலைஹி வஸலாத்து வஸலாம் கொடுத்ததாக இன்றைய தினம் ஓதப்பட்ட திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய சூரா சொல்லி காட்டுகிறது. இப்ப அவங்க முதல்ல கனவு பார்த்தாங்களா இல்லையா? பன்னெண்டு பதினோரு சூரியன் நட்ச நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் தன் காலடியிலே வந்து சஜிதா செய்வதாக கனவு பார்த்தார்களா இல்லையா? அந்த கனவு என்னன்னா இந்த ஏழு வருஷத்துல நடக்குது. ஏழு வருஷம் உலகத்துக்கே பஞ்சம் வந்துருச்சா இல்லையா? பஞ்சம் வந்த உடனே அந்த பதினோரு சகோதரர்களும் பஞ்சத்திலே அடிபட்டு விட்டார்கள். எந்த சகோதரர்களால் கிணற்றிலே தூக்கி வீசப்பட்டு, எந்த சகோதரர்களால் தன் சொந்தங்களை எல்லாம் விட்டுவிட்டு, நாட்டை விட்டுவிட்டு, வீட்டை விட்டுவிட்டு வேறொரு இடத்திலே வந்து யூசுப் நபி வாழ்கிறார்களோ, சிறைச்சாலையிலே வாழ்ந்து கஷ்டத்தை அனுபவித்தார்களோ, இப்ப அந்த பதினோரு பேரும் இவங்க காலில் வந்து விழுறாங்க. யார் காலில் வந்து? யூசுப் நபியுடைய காலிலே வந்து விழுகிறார்கள். எங்கள் தேசத்திலே சாப்பிடுவதற்கு எதுவுமே இல்லை, எங்கள் நாட்டிலே சாப்பிடுவதற்கு எதுவுமே இல்லை, நாங்களும் எங்கள் நாட்டு மக்களும் என் தந்தையும் மிகப்பெரிய நபி யார்? யாக்கூப் அலைஹி வஸலாத்து வஸலாம், அவங்க இருக்கக்கூடிய பகுதியே பஞ்சத்திலே இருக்கிறது, உங்களால் முடிந்தால் ஏதேனும் தாருங்கள். பதினோரு பேர் யார் காலில் வந்து விழுறாங்க?
யூசுப் அலைஹி வஸலாத்து வஸலாம் காலில், அதே போன்று அவங்க அம்மா, சூரியன்கிறது அவங்க அம்மா, சந்திரன்கிறது அவங்க பாப்பு, எல்லாரும் சேர்ந்து வந்து யூசுப் நபி இடத்திலே வந்து சேரக்கூடிய அந்த கதையைத்தான் அல்லாஹு தஆலா முதல் கனவாக யூசுப் நபிக்கே விளக்கத்தை சொல்லிவிட்டதாக வரலாற்றில் இந்த சூறாவுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் சொல்லி காட்டுவார்கள். யூசுப் நபியினுடைய வரலாறு என்பது அழகிய சரிதை. ஒரே சூறாவில் அல்லாஹு தஆலா அவங்களை பேசி முடிக்கிறான். மூசா நபியை ஒன்னாவது சூறாவில் ஆரம்பிச்சு நிறைய சூறாக்கள் அல்லாஹ் மூசா நபி மூசா நபின்னு பேசுறான். ஆனா ஒரே சூறாவுல ஒரே ஃபர்ஸ்ட் ஆயத்துல கொஞ்சம் முதல் ஆயத்துல இருந்து அந்த ஒரு சூறாவிற்குள்ளே தொடர்ச்சியாக ஒரு திரைக்கதை போன்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான சூறா தான் சூரா யூசுப் என்பதை நீங்க படிச்சு பார்த்தாலே தெரியும். அந்த வா அந்த கதைகளை அல்லாஹ் தஆலா வரிசையா சொல்லிக்கிட்டே வருவான். தமிழ்ல படிப்பதற்கு வேற சூறாக்களை நீங்கள் தமிழ்ல எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியாம கூட இருக்கலாம். ஆனா சூரா யூசுப்பை தமிழ்ல படிச்சு பாருங்க, முழுவதுமாக உங்களால் படித்து முடிக்காமல் இருக்க முடியாது. அதுக்கு அடுத்து என்ன நடந்துச்சு, அதுக்கு அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சுவாரஸ்யம் இந்த சூரா யூசுப்ங்கிற சூறாவில் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சூறாவை யார் அதிகமாக ஓதுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ரிசுக்கு விஸ்தீரணத்தை கொடுப்பதாக கூட இருக்கிறது. அல்லாஹு தஆலா இந்த சூறாவின் மூலமாக பல்வேறு நல்ல விஷயங்களை மனிதர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதாக, குடும்பத்திலே நல்ல சூழல்களை, எந்த குடும்பத்திலே கஷ்டங்களும் பிரச்சனைகளும் சங்கடங்களும் இருக்கிறதோ அந்த குடும்பத்தார்கள் இந்த சூறாவை ஓதினால் அவருடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய சூறாவாகவும் கூட சூரா யூசுப் இருப்பதாக விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு அருமையான சூரா இன்றைய தினம் ஓதப்பட்டது. அல்லாஹு தாலா நம்ம யூசுப் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு எப்படி ஒரு அதிகாரத்தை ஆட்சியை கொடுத்தானோ, அவர்களை எப்படி எல்லா சோதனைகளிலிருந்தும் பாதுகாத்தானோ, அது போன்ற ஒரு பாதுகாப்பை நல்வழியை நம் எல்லோருக்கும் அல்லாஹு தஆலா தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஏகனே யா அல்லாஹ், நாயனே யா அல்லாஹ்,
ஏகனே யா அல்லாஹ், நாயனே யா அல்லாஹ்,
அஹதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்.
அகதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்,
அழிந்த உடலே மீண்டும் உயிர் தந்தெழுப்பிடுவானே யா அல்லாஹ்.
அழிந்த உடலை மீண்டும் உயிர் தந்து எழுப்பிடுவானே யா அல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்.
அஹதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்.
அகதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்.
அழிந்த உடலே மீண்டும் உயிர் தந்தெழுப்பிடுவோனே யா அல்லாஹ்.
அழிந்த உடலை மீண்டும் உயிர் தந்து எழுப்பிடுவானே யா அல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்.